மயிலாடுதுறை அருகே எஸ் டி பி ஐ கட்சி சார்பாக மாபெரும் கண்டன பொதுக்கூட்டம் நடைபெற்றது. தமிழ் மாநில தலைவர் நெல்லை முபாரக் பங்கேற்பு. மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை அருகே நீடூர் நெய்வாசலில் எஸ் டி பி ஐ கட்சி சார்பாக ஒன்றிய மோடி அரசின் அரசியலமைப்பு விரோத வக்பு திருத்த சட்டத்தை திரும்பப் பெற வலியுறுத்தி மாபெரும் கண்டன பொதுக்கூட்டம் நடைபெற்றது. நீடூர் நெய்வாசல் கிளை தலைவர் சையது இப்ராஹிம் தலைமையில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளர் தமிழ் மாநில தலைவர் நெல்லை முபாரக் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினார்.
எஸ்டிபிஐ கட்சி இன்றைய தினம் மயிலாடுதுறை மாவட்டம் நீடூரிலே வக்ஃபு திருத்த சட்டத்திற்கு எதிராக ஒன்றிய அரசு நிறைவேற்றியிருக்கிற வக்ஃபு திருத்த சட்டத்தை உடனடியாக வாபஸ் பெற வேண்டும் என்கின்ற கோரிக்கையோடு இன்றைக்கு நாங்கள் இந்த பொதுக்கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த கூட்டத்திலே நாங்கள் கீழ்கண்ட தீர்மானங்களை நாங்கள் எடுத்திருக்கிறோம். தமிழகத்திலேயே டெல்டா பகுதி என்பது இது பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக கடந்த ஆட்சியிலே அறிவிக்கப்பட்டிருக்கிறது. பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலத்திலே ஒன்றிய அரசினுடைய எந்த நிறுவனங்களோ அல்லது கார்ப்பரேட் நிறுவனங்களோ இந்த டெல்டா பகுதியினுடைய பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலத்தினுடைய நிலம், நீர், காற்று ஆகியவற்றை மாசுபடுத்துகிற எந்த திட்டங்களையும் அனுமதிக்க கூடாது என்பது பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலத்தினுடைய மிக முக்கியமானதொரு நோக்கமாகும். ஆனால் அடிக்கடி இந்த பகுதியில ஓஎன்ஜிசியினுடைய எண்ணெய் கிணறுகளை தூர்வாருகிறோம், அதுபோல இந்த பகுதியிலிருந்து சில ஆய்வுகளை நடத்துகிறோம் என்கிற பெயரில் தொடர்ந்து இந்த பகுதியில் உள்ள பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலத்தினுடைய நோக்கத்தை சீர்குலைக்கிற விதத்தில சில நடவடிக்கைகள் தொடர்ந்து எடுக்கப்படுகிறது. இது இங்க இருக்கிற சூழலியல் ஆர்வலர்களுக்கு மட்டுமல்லாது இந்த பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலத்திலே வாழுகிற அனைத்து மக்களுக்கும் மிகப்பெரிய அச்சத்தை ஏற்படுத்துகிறது. எஸ்டிபிஐ கட்சி இந்த நடவடிக்கையை நாங்கள் வன்மையாக நாங்கள் கண்டிக்கிறோம். பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம் என்கிற அந்த சட்டத்தை வலுவான முறையில, உறுதியான முறையில எந்த வகையிலும் இந்த நிலத்தில் இந்த நிலம், நீர், காற்று ஆகியவற்றை மாசுபடுத்துகிற எந்த திட்டங்களையும் அனுமதிக்க மாட்டோம் என்கிற உறுதியோடு தமிழக அரசு இந்த சட்டத்தை செயல்படுத்திட முன்வர வேண்டும் என்று நாங்கள் தமிழக அரசை கேட்டுக்கொள்கிறோம். இந்த வக்ஃபு திருத்த சட்டத்தினுடைய அந்த நடவடிக்கைகள் இன்றைக்கும் ஒரு ஆபத்தான, எங்கே இது நிறைவேற்றப்பட்டு விடுமோ என்கிற ஒரு சூழல் இப்பொழுது நிலவி வருகிற நிலையில் வலுவான சட்ட போராட்டத்தை தமிழக அரசு உச்ச நீதிமன்றத்தில் நடத்திட வேண்டும். எந்த நிலையிலும் தமிழகத்திலே வக்ஃபு சொத்துக்கள் அது அந்த வக்ஃபு திருத்த சட்டத்திலே இருக்கிற இருப்பதை போல அது வகை மாற்றம் செய்வதை தடுக்கிற வகையிலான வருவாய்த்துறை உத்தரவை தமிழக அரசு வெளியிட வேண்டும். இதன்